அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் எம்டி கட்டத்துடைய பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக நாலாம் பாவம் ஒருத்தங்களுக்கு எம்டியாக இருந்தால், நாலாம் பாவத்தில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகமும் நாலாம் பாவத்தை பார்க்கலன்னா நாலாம் பாவத்தை எம்டி கட்டம்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கிறவங்க அவங்க பேரில் சொத்து வாங்கக்கூடாது. அவங்களுக்கு பொதுவாகவே வந்து இடம் வாங்குறது, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது, இதிலெல்லாம் ஏதாவது தடை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு நல்ல ட்ரெஸ் போடணும்னு நினச்சா கூட போட முடியாமல் சூழல் ஏற்படும். அம்மாவுடைய அரவணைப்பு, அம்மாவுடைய சப்போர்ட் வந்து பெருசாக அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணணும்னா, நாலாம் பாவத்தோட புண்ணியத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு வஸ்திர தானம் அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கி சீக்கிரமாக எல்லா விஷயங்களும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சூட்சமமான பரிகாரங்களை 12 பாவங்களுக்கும் எம்டி பாக்ஸுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதற்கான வகுப்பாக விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு உங்களுக்கு 33வது வகுப்பாக நடத்த போகிறேன். மே மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை இந்த வகுப்பு நடைபெற போகுது. மூன்றாவது சனிக்கிழமை. இதற்கான கட்டணம் 500 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.